ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா கை ஷேப் வந்து ஈஸியாக எப்படி வெட்டுறது அப்படின்னா இது பிகினர்ஸ்க்கு வந்து நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க வந்து நாங்கள் என்ன அதாவது ஃப்ரண்ட் பேக்கெல்லாம் ஈஸியாக கட் பண்ணிடுறோம், அந்த கை ஷேப்பு மட்டும் கரெக்டாக வரமாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு தான் இந்த ஒரு பேட்டர்னை ரெடி பண்ணியிருக்கோம். இந்த பேட்டர்னில் வந்து இதை கையில் வச்சு இது இப்படி ஃப்ரண்ட், இது ஃப்ரண்ட்டு, இது பேக் ஈஸியாக வரைஞ்சிடலாம். இந்த பர்டிகுலர் பீஸ் வந்துட்டு 38லேருந்து 40 இதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லா சைஸ்லேயுமே பேட்டர்ன் அவைலபிளாக இருக்குது. ரெண்டு சைஸ்க்கு ஒரு பேட்டர்ன். இப்போ உங்களுக்கு இது தேவைப்பட்டால் நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், இல்லைன்னா கால் பண்ணி கேளுங்க. அதை விட முக்கியமான ஒரு விஷயம்னா நம்ம இன்ஸ்டியூட்டில் வந்து ஆன்லைன் கிளாஸஸ், ஆஃப்லைன் கிளாஸஸ் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா மாஸ்டருக்கு ஃபோன் பண்ணுங்கள். இப்போ இந்த பேட்டர்னை வந்து எப்படி வந்து ஃபேப்ரிக்ல போட்டு கட் பண்ணுறது, இது எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிறத மாஸ்டர் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவார்.
ஃபஸ்ட்டு நம்ம பாட்டம் ஹோல்டிங்க்கு ஒரு இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்குவோம். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா 36 சைஸ் போடுறேன். கை உயரம் வந்து 8, கை சுற்றளவு 11.5. அதில் ரெண்டாக பிரிச்சிங்கன்னா 5.75. இப்போ ஆமோல் பார்த்தீங்கன்னா 16, 16 ரெண்டாக பிரிச்சிங்கன்னா 8. நம்ம ஒரு இன்ச்சு நம்ம லெஸ் பண்ணிடுறோம். இந்த ரெண்டாக பிரிச்சிங்கன்னா 3.5. இந்த 7 ரெண்டாக பிரிச்சிங்கன்னா 3.5. நம்ம இதை கூடு போட்டுடலாம். இது வந்து தைய கூடு, இது வந்து எக்ஸ்ட்ரா துணி, இது வந்து நம்மளுக்கு சென்டர். இப்போ 7 இன்ச்சு இருக்குது, ரெண்டாக பிரிச்சிங்கன்னா 3.5. இந்த 3.5 நம்ம இந்த மார்க் பண்ணி இந்த கோடு போட்டுருங்க. இப்போ நம்ம இந்த பேட்டர்ன் பாருங்க. இந்த பேட்டர்னில் நான் உங்களுக்கு ஏரோ மார்க் கொடுத்துருவேன். இது வந்து மேல் சைடு. இதை நம்ம அதை பாருங்க, அப்படியே வச்சிருங்க. இது வந்து பேக் சைடு, இது வந்து ஃப்ரண்ட்டு கவர் தட்டு. உங்களுக்கு இந்த பேட்டர்ன் வந்து ஈஸியாக வந்துடும். இந்த கை ஷேப்பு வராது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ பெரிய சைஸ் 38 40. இப்போ வந்து 40 சைஸ்க்கு நான் வரைஞ்சி காட்டுறேன். இப்போ இது வந்து பாட்டம் ஃபோல்டிங்கு.
இது வந்து கை உயரம் வந்து 8, தையலுக்கு 6 இன்ச்சு, 8.5 இன்ச்சு மார்க் பண்ணிங்க. இப்போ 40 சைஸுக்கு பார்த்தீங்கன்னா ஆமோல் வந்து உங்களுக்கு 18 வரும். 18 ரெண்டாக பிரிச்சிங்கன்னா 9, 1 இன்ச்சு நம்ம லெஸ் பண்ணுறோம். இப்போ வந்து பேலன்ஸு 4 வருது. இது சென்டர். இந்த 4 இன்ச்சு இங்கே நம்ம வச்சுட்டு இந்த வளைவு போட்டுங்க. இது தையக்கூடு. இப்போ நம்ம இதை இப்போ பாருங்கள், இது 40 32 சைஸுக்கு போட்டிருக்கேன். இதை நீங்கள் அப்படியே வச்சிடலாம். இதே மாதிரி இதில் வந்து ஏரோ மார்க் கொடுத்துருக்கு மேல் சைடுக்கு. இந்த மேலே கரெக்டாக வைங்க. கரெக்டாக நீங்கள் அப்படியே ட்ராயிங் பண்ணிங்கன்னா ஷேப் வந்துடும். அதே மாதிரி இது ஃப்ரண்ட் சைடு. நண்பர்களே, இந்த பேட்டர்னை வச்சு நீங்கள் கை ஷேப் ஈஸியாக வரைஞ்சிடலாம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.